வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று நான்காம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கிழமை சனிக்கிழமை. இன்று கோச்சாரத்தில் சந்திரன் காலை தொடங்கும் பொழுது கும்ப ராசிக்குள் அவிட்ட நட்சத்திரத்தில் இருக்கிறார். காலை மணி ஒன்பது பத்திற்கு அவிட்டத்தை முடித்துவிட்டு சதயத்தில் ராகுவுடைய நட்சத்திரத்திற்கு மாற்றம் அடைய இருக்கிறார். மேலும் சந்திரன் ராகுவுடைய இணைவுடனும் ராகுவுடைய நட்சத்திரத்திலும் செல்லக்கூடிய நிலை இருப்பது ரொம்ப முக்கியமான ராகுவினுடைய ஆளுமையான நான்காம் எண் நான் நாளைய தேதியாக இருக்கக்கூடியதும் ராகுவின் ஆளுமை அதிகமாக இருப்பது ரொம்ப ஒரு எச்சரிக்கையான நாளாக இன்று இருக்க வேண்டிய ஒரு நாள். இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன்களை சுருக்கமாக பார்க்கலாம். மேஷ ராசிக்கு கோச்சார சந்திரன் சற்று சரியில்லாத நிலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். இது பாதக வீடு. அந்த வீட்டில் உள்ள ராகுவுடைய நட்சத்திரமும் ராகுவுடைய இணைவும் இருப்பது கண்டிப்பாக அந்த ராகு பாதக வீட்டில் அமர்ந்து சில விரயங்களை அதிகமாக கொடுக்கலாம், ஓவர் கான்ஃபிடன்ஸை கொடுக்கலாம். எல்லா விஷயங்களிலும் ஒரு சந்திராஷ்டமத்தன்று நம்ம சொல்லக்கூடிய எச்சரிக்கை கவனம் அந்த அளவிற்கு நம்ம இன்றைய நாட்கள் இது போன்ற ஒரு இணைவில் நம்ம கவனத்தை காட்ட வேண்டிய நாட்களாக அந்த ஜாதகர்களுக்கு அந்த ராசி நண்பர்களுக்கு சொல்ல வேண்டும். ஓரளவிற்கு நிதானத்துடன் எல்லா வேலைகளையும் செய்வது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். தொழில் லாபம், பணி வளர்ச்சி இதெல்லாம் சிறப்பாக இருந்தாலும் புதிய அறிமுகங்களிடம் சற்று அதிக எச்சரிக்கை, வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது மிகுந்த நன்மை கொடுக்கும். இந்த பதினொன்றாம் வீடு உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய மனநிலை, இரண்டாவது குழந்தையுடைய மனநிலை. ஸோ இது ரீதியிலான சில தொல்லைகளை இந்த மாதிரி ஒரு நாளில் சந்திக்கக்கூடிய அதிக வாய்ப்பாக அமையலாம். அடுத்தது ரிஷபராசிக்கு பார்க்கலாம். ரிஷபத்திற்கு முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். தொழில் ரீதியிலான முயற்சிகள் அற்புதமான புதிய விரயங்களை செய்து கொள்ளக்கூடிய தொழில் முயற்சிகளாக இருக்கும். பணிக்கான ஒரு நிலையாக இருந்தால் பிரயாணமாக இருக்கலாம். அற்புதமான வெளிநாடு வெளியூர் தொடர்பான பிரயாணங்களாக ரொம்ப ஒரு வெற்றியான நாளாக அந்த முயற்சிகள் எல்லாமே இவங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். ஆனால் அதிக விரயங்களை இழுத்து விடக்கூடிய அபாயமும் இருப்பதனால் சற்று எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் தொழிலுக்கான எல்லா முயற்சிகளையும் இன்று செய்து கொள்வது மிகுந்த நன்மையான ஒரு விஷயங்களை அடையக்கூடிய பலன்களை கொடுக்கும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மிதுனத்திற்கு ஒரு பாக்கிய வீடாக வரக்கூடிய தொடர்பு பெற்றுவிட்டதனால் ஓரளவிற்கு இது பாதுகாப்பான நிலையாக இருக்கும். ஆனாலும் மனதில் ஓவர் கான்ஃபிடன்ஸை தவிர்ப்பது ஒரு எச்சரிக்கையான நிலையாக இருக்கும். இந்த பிறவி சந்திரனாக இருக்கக்கூடிய மிதுன ராசி சந்திரனுக்கு இந்த ராகுவும் கோச்சார சந்திரனும் திரிகோணமாக இருப்பது மனது என்று சொல்லக்கூடிய ஐந்திற்கு ஐந்தாக இருக்கக்கூடிய நிலையினால் இன்று ஏற்படக்கூடிய எண்ணங்கள், வேலையில் ஏதாவது குழப்பம் இருந்தால் முக்கியமாக உடனடியாக ஒரு அவசரத்தில் வேலையில் பேப்பர் போட்டுவிடக்கூடாது. ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன் புதனும் செவ்வாயும் இணைந்து இந்த ராகுவும் சந்திரனும் இருக்கக்கூடிய வீட்டிற்கு மற்றொரு புறமான உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இருப்பது ஒன்று ஐந்து ஒன்பது எல்லாமே உங்களுக்கு பணி ரீதியிலான சில பிரச்சனைகளை இந்த ராகு ஊதி பெரு பெரிதாக்கக்கூடிய நிலையை கொடுக்கலாம். சற்று பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மற்ற நிலையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம், மேன்மை, பணியில் கூட வளர்ச்சியான நிலையாக இருக்கும். ஒரு அதிர்ஷ்டமான நல்ல பலன்கள், ஏற்றமான ஒரு பலன்கள், வெளியா வெளிநாடு வெளியூர் தொடர்பான ஒரு விஷயங்களுக்கான ஒரு நன்மையான பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்தது கடகராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கடகராசிக்கு சந்திராஷ்டமமாக இன்று இருப்பது, அஷ்டமத்தில் ராகு சாரத்தில் சந்திரனும் ராகுவும் அங்கு இணைந்து இருப்பது கண்டிப்பாக திருமண வாழ்வில் அதிக நிதானம், பேச்சில் ஏதாவது குழப்பத்தை கொடுத்து திருமண வாழ்வில் கணவன் மனைவியிடையே சில ஆர்குமெண்ட்ஸ் வரலாம். இல்லைன்னா ஆரோக்கியத்தை சில பிரச்சனைகளை கொடுப்பதற்காக உணவில் ஏதாவது சில குழப்பத்தை கொடுக்கலாம். முடிந்தவரை தற்காத்துக் கொள்வது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் கண்டிப்பாக வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை அதிகம் காட்டுவது நன்மை கொடுக்கும். திருமணமான நண்பர்களுக்கு இன்று ரிலேஷன்ஷிப்பில் கூட வாழ்க்கை துணைக்கு அதிக ராகு ஆளுமையாக ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் இருக்கலாம். நீங்க கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தால் எல்லாமே சால்வ் பண்ண முடியும். ஆல்ரெடி உங்களுக்கு கேது ஆளுமையாக ஒரு விரக்தி, ஒரு தாழ்வு மனப்பான்மை இது போன்ற நிலையாக இருக்கும். ஏழாம் வீடாகிய வாழ்க்கை துணைக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸாக ஒரு அக்ரஷன், ஒரு டிப்ரெஷன் இது போன்ற ஒரு கான்ட்ராஸ்ட் காணப்படுவதனால் பேசாமல் இருப்பது, உங்களுடைய வேலைகளை மட்டும் செய்வது, இது மாதிரியான சில நாட்களை நம்ம இது போன்ற பலன்களால் கடக்கக்கூடிய நல்ல பலனாக இதை மாற்றிக்கொள்ளலாம். தைரியம், தன்னம்பிக்கை உதவும். அதிர்ஷ்டத்தால் சில நன்மைகள் நடக்கும். திருமண வாழ்வில் மட்டும் நீங்க ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் ஒதுங்கி செல்வது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு ஆறாம் வீட்டில் வலுவான சந்திரனாக ராகுவுடன் இணைந்திருப்பது, அதிக ராகுவுடைய ஆளுமை இருப்பது பணியில் ஒரு ஏற்றமான நல்ல நாளாக இருக்கும். கண்டிப்பாக முக்கியமான சில டெசிஷன்ஸ் பணிக்கான எடுக்கக்கூடிய நண்பர்கள் இன்று சற்று எச்சரிக்கையாக இருப்பது, பேச்சிலும் சற்று கவனமாக பேசுவது ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். மேலோட்டமாக பணியில் ஒரு மேன்மையான நாளாகவே இன்று காட்டுகிறது. பணிச்சுமையும் அதிகமாக இருக்கலாம். இன்று கடன் வாங்கக்கூடிய நண்பர்களாக கன்னியில் இருப்பவர்கள் கடன் தொகையில் சற்று அதிக நிதானமும் உங்களோட திருமண வாழ்வில் வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறையும் எடுத்துக்கொள்வது இன்றைய கிரகநிலைக்கு ஒரு பொருத்தமான ஒரு பலனாக இருக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகு தொழில் பற்றிய சில எண்ணங்கள், அடுத்து வரக்கூடிய காலகட்டத்திற்கான சில பிளானிங் எல்லாமே இவங்களுக்கு மனதில் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். அதிர்ஷ்டத்தினால் இது எல்லாவற்றையும் இவங்க அச்சீவ் பண்ணக்கூடிய நல்ல நிலையாகவே புதனுடைய அமர்வு இவங்களுடைய பாக்யாதிபதி ராசியிலே அமர்ந்திருப்பது ஒரு நல்ல நிலை. கணவன் மனைவியிடையே கூட ஒற்றுமை ஓரளவிற்கு சிறப்பாகவே இருக்கும்.
சற்று விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் சில விஷயங்களை பிளான் செய்வது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன், அவர் பாக்யாதிபதி அஸ் வெல் அஸ் பாதகாதிபதி. ராகுவும் அங்கு இணைந்திருப்பது, அதிக ராகுவுடைய ஆளுமையாக இருப்பது, கண்டிப்பாக புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய நண்பர்கள் ஏதாவது விரயங்கள் செய்யக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் சற்று பொறுமையாக முடிவெடுப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். திருமண வாழ்வில் வாழ்க்கை துணையுடைய பணிச்சுமையாக இருக்கலாம். பணி ரீதியிலான சில ஸ்ட்ரெஸ் இருப்பதனால் ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் இருப்பது மட்டுமே உங்களுக்கு திருமண வாழ்வை பாதுகாக்கும். அதே சமயம் வயதிற்கு ஏற்றாற் போல விருச்சிக ராசி நண்பர்கள் ஆரோக்கியத்தையும் இன்று அதிக அக்கறையுடன் பார்த்து கொள்வது மேன்மையான பலன்களை கொடுக்கும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் ராகு ஒரு விபரீத தைரியமாக சில முடிவுகளை இன்று எடுக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனால் இது சற்று தவிர்க்கப்பட வேண்டிய விஷயமாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய நிலை. இந்த சந்திரன் அஷ்டமாதிபதி மூன்றில் இருப்பது, அது ராகுவுடைய தொடர்பை பெறுவது ஒரு தேவையில்லாத ஒரு தைரியம் ஏற்படலாம். கண்டிப்பாக இன்று செய்யக்கூடிய வேலைகளில் இந்த ராசி தனுசு ராசி நண்பர்களும் சற்று பொறுமையாக இருப்பது, நிதானமாக இருப்பது பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஓரளவிற்கு உங்களுக்கு எல்லா விஷயங்களும் பணி ரீ பணி ரீதியிலாகவும் தொழில் வளர்ச்சி, வருமானம் எல்லாமே சிறப்பாக இருந்தாலும் இன்று மனதில் சில குழப்பங்களும் அக்ரஷன்ஸும் ஏற்படலாம். திருமண வாழ்வில் அதிகமாக பாதிப்பு வராமல் பார்த்து கொள்வது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மகர ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மகரத்திற்கு இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் வாக்குஸ்தானத்தை சற்று அதிகமான ராகு ஆளுமையை கொடுப்பது, முக்கியமாக உணவில் அதிக கவனமும் எச்சரிக்கையும் இருப்பது உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கு ஒரு பெரிய பாதுகாப்பு, ப்ரொடெக்ஷன். அதே சமயம் திருமண வாழ்வில் அடுத்த நிலையாக ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது உங்களோட வாழ்க்கையை பாதுகாக்கும். வாழ்க்கை துணைக்கு சந்திராஷ்டமமாக இருப்பதனால் ஓரளவிற்கு பேசாமல் ஆர்குமெண்ட்ஸ் இல்லாமல் இருப்பது ஒரு பெரிய நன்மை. பணி வளர்ச்சி, தொழில் லாபம் இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருப்பதனால் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. சற்று ரிலேஷன்ஷிப் வகையில் மட்டும் அதிக அக்கறையுடன் பொறுப்புடன் இருப்பது உங்களுக்கு பெரிய நன்மையை கொடுக்கும். அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பத்திற்கு ஜென்ம ராசிக்குள்ளே சந்திரன் செல்வது, ராகுவுடைய ஆளுமை அதிகமாக இருப்பது, கண்டிப்பாக குரு கிரகமும் ஐந்தில் இருந்து பார்ப்பது எல்லாமே ஓரளவிற்கு சிறப்பாக இருந்தாலும் இன்று ஏற்படக்கூடிய புதிய எண்ணங்கள், புதிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் ரொம்ப ஒரு காஷன் அப்படிங்கிற ஒரு பலன் இவங்களுக்கு காட்டுகிறது. இவங்களுக்குமே துலாத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் எல்லாமே இவங்களுடைய பாதக வீடாக, கும்பத்திற்கு பாதக வீடாக துலாம் வருவதனால் அங்கு புத்திஸ்தானாதிபதியான புதனும் முயற்சி ஸ்தானாதிபதியான செவ்வாயும் இருப்பது ராசியில் ராகு ஆளுமை, மூன்றாம் வீட்டுக்குடைய கிரகமும் மூன்றிற்கு மூன்றில் இருக்கக்கூடிய கிரகமும் ஐந்திற்கு ஐந்தில் அமர்ந்து தேவையில்லாத குழப்பங்களை கொடுத்து விடலாம். இன்று புதிய முடிவுகள் எதையுமே கும்பம் எடுக்காமல் இருப்பது ரொம்ப உங்களுக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு விரயச்சந்திரனாக இருப்பது, மனக்குழப்பங்கள் ஏற்படாமல் தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காமல் இருப்பது ஒரு நல்ல பலன்கள். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மூட் ஸ்விங்ஸ் போன்ற சில விஷயங்களில் நீங்க விட்டு கொடுப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். தொடர்ந்து திருமண வாழ்வில் அனுசரிப்பது. குடும்பஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருக்கிறார், ஆனாலும் குடும்ப வாழ்க்கையை பார்க்கிறார். ஆர்குமெண்ட்ஸ் வந்தால் அனாவசியமாக பேசாமல் இருப்பது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் நான்காம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.